இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நம்ம தான் நினைக்கிறோம், நேற்று கூட இந்த வீடியோவில் பார்த்தோம், எங்கே பார்த்தாலும் இந்த புண்ணியவான்கள் வந்து மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டு கூட்டங்களை நடத்தி அந்த இஸ்லாமியர்களுக்கு அவங்களுக்கு தீவிரவாத அந்த குணத்தையும் தன்மையையும் அந்த பயங்கரவாத தன்மையையும் எப்படியாவது புகுத்தி என்ஜ இன்ஜெக்ஷனை போட்டு தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளாக மாற்றி உலகத்தில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த இஸ்லாத்து இஸ்லாத்தினுடைய அந்த போதனைகளை அமுல்படுத்தவும் இந்த உலகத்தில் அந்த கண்மணி நாயகத்தை நபியா நம்ப வைக்கவும் இஸ்லாத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் எல்லாமே இஸ்லாமியர்களாக மாறி சூனா முஸ்லீம் சியா முஸ்லீம்னு சொல்லி ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு சாகிறதுக்காகவும் இவங்க எங்கே பார்த்தாலும் இந்த மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நேற்று பின்ன நேற்று அந்த வீடியோவில் பார்த்தோம். என்னதான் அந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து கண்மணி நாயகத்தினுடைய போதனையும் அந்த ஹதீஸுகளில் சொன்ன அந்த ஸ்காலர்ஸு அப்படிங்கிறவங்களுடைய போ போதனையையும் கொடுத்து அவங்கள தீவிரவாத அந்த குணத்துக்கு அவங்கள மாத்துறதுக்கு முயற்சி செஞ்சாலும் சேத்துல செந்தாமரம் முளைக்கும் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு அந்த பயங்கரவாத கூட்டத்திலிருந்தும் அந்த பயங்கரவாத நாடுகள்ல இருந்தும் கூட ஒரு சிலருக்கு வந்து தங்கள் தங்களுடைய நாட்டை குறித்த அந்த சட்ட அந்த இஸ்லாமிய சட்டங்களை குறித்த அந்த போதனைகளை குறித்த ஒரு தெளிவு அவங்களுக்கு உண்டாயிருக்கும். அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, அல்லாவே வந்து கண்மணி நாயகமே வந்து கட்டளை கொடுத்தாலும் சரி இவங்க கேள்வி கேட்பாங்க. அது வந்து ரொம்ப பயங்கரமா வைரல் ஆகும். அதே போலதான் நம்ம சின்னவருடைய பையன் மொசாப் ஹசாப் யூஸ்ன்னு சொல்லி அவரு இஸ்லாத்தினுடைய வஞ்சகங்களையும் அந்த ஈரான் நாட்டு வஞ்சகங்களையும் இந்த உலகத்துல எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அதே போல ஏமன் நாட்டுல இருந்து ஒரு ஸ்போக் பெர்சன், அதாவது அந்த மிடில் ஈஸ்ட்ல உள்ள எல்லா அந்த புண்ணிய மதத்துல புண்ணிய நாடுகள்ல உள்ள எல்லாருமே இந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு அவங்க இது அது கவுன்சில்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த கவுன்சிலுக்கு வந்திருக்காங்க. வந்து ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலாம் அவங்க வந்து மனித உரிமை கழகம் அந்த கவுன்சில் அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு கூட்டத்தை ஒரு மீட்டிங்கை போட்டு பேசியிருக்காங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசியிருக்காங்க. என்னென்ன பேசியிருக்காங்க, கடைசியில ஏமன் நாட்டுல இருந்து ஒருத்தர் அந்த அந்த கவுன்சில்ல கலந்துகிட்டவர் ஒரு ஒரு கேள்வியை கேட்கிறாப்புல. அந்த கேள்வியை கேட்டதுல இருந்து அந்த கவுன்சில்ல அந்த மிடில் ஈஸ்ட்ல இருந்து வந்த அத்தனை புண்ணியவான்களும் அப்படியே வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு கப்சிப்புன்னு இருக்காங்க. அப்படி என்னதான் அப்படிப்பட்ட கேள்வியை கேட்டாருன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஹ் அதனால முதல்ல இருந்து பார்ப்போம்.
I ask the U N, the Arab League, and everyone who has been raising the Palestinian flag since October seventh, where is the flag of Yemen?
ஆ சரி, இப்ப அக்டோபர் செவன்த்ல இருந்து உலகம் முழுவதும் இருக்கு இருக்கிற எல்லா புண்ணியவான்களுமே புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்களும் இஸ்லாத்து தழுவுன அந்த எல்லா விதமான அந்த ஷியா சூனா முஸ்லீம் எல்லா குரூப்புகளும் சேர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய கொடியை எங்க பார்த்தாலும் பச்சை நெஞ்சில பச்சை குத்திக்கிட்டு மூஞ்சில அப்பிக்கிட்டு கொடியை ஏத்திக்கிட்டு இருக்கீங்களே, எங்க பார்த்தாலும் மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன் எல்லா எல்லா விதமான துறைகள்ல இருக்கிற எல்லா விதமான கட்டடங்கள்லையும் பெரிய பெரிய பில்டிங்களையும் பாலஸ்தீனத்தினுடைய அந்த பிளாக் அந்த கொடியை ஏற்றி ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன்னு எல்லா நாட்டில் உள்ளவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர் ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. என்ன கேள்வி அப்படின்னா, ஆஹ் உலகமெல்லாம் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் பாலஸ்தீன கொடியை ஏத்திக்கிட்டு நீ கத்திக்கிட்டு இருக்கீங்களே, சரி எங்களுடைய கொடி எங்க அப்படின்னு கேட்கிறாப்புல. எதுக்காக அப்படி கேட்கிறாரு அப்படின்னா,
In my country, half a million people have died in the last ten
ah அடாடாடாடாடாடா. அதாவது இந்த பத்து வருஷத்துல என்னுடைய நாட்டுல ஏமன்ல பத்து வருஷத்துல அஞ்சு லட்சம் பேர் செத்து இருக்கிறாங்க. ஆனா அந்த அஞ்சு லட்சம் பேர் இந்த ஏமன்ல இருக்கிற அஞ்சு லட்சம் பேரை கொன்னது யூதன் கிடையாது, இஸ்ரேல் தேசத்தான் கிடையாது, அமெரிக்கா கிடையாது, பிரிட்டன் கிடையாது.
The biggest famine and humanitarian crisis in modern history. Why does no one care when half a million Yemenis die?
ஆஹ் அப்போ அதாவது இந்த பத்து வருஷத்துக்குள்ள என்னுடைய நாட்டுல அஞ்சு லட்சம் பேரு செத்து இருக்கிறாங்க. இந்த அஞ்சு லட்சம் பேர் செத்து இருக்கிறதுனால எந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு புண்ணியவான்களுமே எங்களுக்காக ஒரு கொடி ஏத்தல, எங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கல. ஏன்னு கேட்டா இந்த உலகத்துல இருக்கிற ஏமன் நாடு வந்து புண்ணிய நாடு, கண்மணி நாயகத்தினுடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டு அப்படியே நடக்கிற அந்த நாடு. அந்த நாட்டுல பத்து வருஷத்துக்குள்ள அஞ்சு லட்சம் பேர் அநியாயமா செத்து இருக்கிறாங்க. ஆனா அஞ்சு லட்சம் பேர் செத்ததை பா பார்த்த இந்த உலகத்துல இருக்கிற எந்த எந்த ஒரு புண்ணியவான்களுமே வந்து ஐயையோ இப்படி அநியாயமா என் மக்கள்லாம் என் புண்ணிய புண்ணியவான் மதத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அநியாயமா சாகுறாங்களே அப்படின்னு ஒருத்தன் கூட ஏமனுடைய கொடியை பிடிக்கல, ஏமன் நாட்டுக்காக எந்த ஒரு இரங்கலுமே தெரிவிக்கல. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அதோடு கூட
The biggest famine and humanitarian crisis in modern history.
அதான் மனித வரலாற்றிலேயே ஒரு பயங்கரமான பஞ்சத்துல அடிபட்டு அநியாயமா அஞ்சு லட்சம் பேரு பசியினால பஞ்சத்தினால செத்துருக்குறாங்க. பசியினால அஞ்சு லட்சம் பேர் செத்துருக்குறாங்க. வேற வேற எதுனால சாகல, வெட்டியும் கொன்னும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் கற்பழிச்சோ அந்த மாதிரி எல்லாம் சாகல. வெறும் பசியினால அஞ்சு லட்சம் பேர் செத்துருக்குறாங்க இந்த பத்து வருஷத்துல.
Why does no one care when half a million Yemenis die?
அதான் கேட்கிறேன், ஏண்டா பாலஸ்தீனத்துக்காக ஐயோ பசி பசியில சாகுறாங்களே, ப பஞ்சத்துல சாகுறாங்களே அப்படின்னு இந்த இஸ்ரேலுக்கு விரோதமா கொடி பிடிச்சிட்டு திரியுறீங்களே, ஏண்டா பத்து வருஷமா எங்க ஏமன் நாட்டுல பசியினாலையும் பஞ்சத்தினாலையும் அஞ்சு லட்சம் பேர் செத்துருக்காங்களே, ஒருத்தன் கூட ஏன் கேர் பண்ணல, ஒருத்தன் கூட எங்களுக்கு ஒரு எய்டு அனுப்பல. ஆனா உலகம் முழுவதும் இருந்து இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீனத்துல உள்ளவங்களுக்கு காசு அப்படியே எங்க பார்த்தாலும் சேரிட்டி, எங்க தமிழ்நாட்டுல சேரிட்டி, கர்நா கேரளாவில் சேரிட்டி, கர்நாடகாவில் சேரிட்டி ஆரம்பிச்சு எதுக்குங்க பாலஸ்தீன மக்களுக்காக நீங்க கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்துல வீடு கட்டி கொடுப்பான், எழுபத்தி ரெண்டு கண்ணி கொடுப்பான் அப்படின்னு சேரிட்டி ஆரம்பிச்சு காசு வாங்கி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதே பஞ்சத்துல பத்து வருஷமா அஞ்சு லட்சம் பேர் பசியினால செத்துருக்குறாங்க. குழந்தைகள்ல இருந்து கர்ப்பிணிகள்ல இருந்து வயசானவங்கல இருந்து எல்லாம் செத்துருக்குறாங்க. ஆனா இந்த உலகம் எங்களை கண்டுக்கவே இல்லையே. இந்த உலகம் அப்படின்னா இந்த புண்ணிய மதத்துல உள்ள புண்ணிய நாடுகள் ஒருத்தையும் கூட ஒரு நாடுகள் கூட எங்களை கண்டுக்கலையே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு.
What about Sudan?
ஆ இப்ப சூடான்ல நடக்கிற ஒரு சூடானும் ஒரு புண்ணிய தேசம் தான்.
In less than two years, more than one hundred fifty thousand people have been killed.
என்னடா இது, சூடான்ல இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ரெண்டே ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒன்றரை லட்சம் பேர் கொன்னு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒன்றரை லட்சம் பேர் கொன்னவன் யூதன் கிடையாது, கொன்னவன் அமெரிக்காக்காரன் கிடையாது. யாரு கொன்னதுன்னு இவர் சொல்லுவாப்புல, கேளுங்க யாருன்னு. அப்போ ஒன்றரை லட்சம் பேர், ஒன்றரை இப்ப நாற்பதனாயிரம் பேர் செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உலகம் முழுவதும் பயங்கர க கலகத்தையும் குழப்பத்தையும் போராட்டங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே இந்த இந்த புண்ணியமா புண்ணியவான்களும் சரி, இந்த புண்ணியவான்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அந்த குரூப்புகளும் சரி, எங்க பார்த்தாலும் போராட்டம் பண்றீங்களே. ரெண்டே வருஷத்துல ஒன்றரை லட்சம் பேர் சூடான்ல அநியாயமா செத்துருக்கிறாங்க, கொல்லப்பட்டிருக்கிறாங்க அநியாயமா. ஆ
Where is the flag of Sudan?
ஆ அதான் கேட்கிறாப்புல, எங்கடா சூடானுடைய பிளாக் எங்கடா ஒருத்தன் கூட குடிப்பேன்? ஏன்டா புண்ணியவான்களை நீங்க தானே எப்ப பார்த்தாலும் தன்னுடைய புண்ணிய மதத்துல உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா பயங்கரமா கொடி பிடிச்சிக்கிட்டு போராட்டம் பண்ணுவீங்களே. சூடான்ல ரெண்டு வருஷமா அநியாயமா அந்த சூ அந்த புண்ணிய மதத்துல உள்ளவங்க தானே, உங்க புண்ணிய மதத்துல உள்ளவங்க தானே, குரானை படிக்கிறவங்க தானே, அல்லாவை தொழுகிறவங்க தானே, கண்மணி நாயத்தின் போதனையை ஏத்துக்கிறவங்க தானே, அவங்கள அநியாயமா ரெண்டு வருஷத்துல ஒன்றரை லட்சம் பேரை கொண்டிருக்கீங்களே, கொல்லப்பட்டிருக்காங்களே, நீங்க ஏன்டா ஒரு கொடியும் எவனுமே பிடிக்கல? இதை கண்டிப்பா தமிழ்நாட்டு புண்ணியவான்கள் பார்க்கணும், அந்த புண்ணியவான்கள் பார்க்கணும். ஏன்னு கேட்டா அவங்க தான் பாலஸ்தீனம் அப்படின்னு பயங்கரமா பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு திரியிறாங்க. ஏன்டா ரெண்டு வருஷத்துக்குள்ள சூடான்ல ஒன்றரை லட்சம் பேர் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அதை யார் கொண்டதுன்னு இவர் சொல்லுவாப்புல.
What about Syria? Half a million Syrians have been killed.
ah அப்ப ரெண்டு வருஷத்துக்குள்ள இவ அஞ்சு லட்சம் பேர் அநியாயமா சிரியாவுல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சூடான்ல ஒன்றரை லட்சம் பேரு, இங்க இவர் வந்து அஞ்சு லட்சம் பேர் அநியாயமா சிரியாவுல. இன்னைக்கும் நேத்து நேத்து முந்தா நேரத்துல ஒவ்வொருத்தரும் தினமும் நூறு பேரு, ஐநூறு பேர், ஆயிரம் பேருன்னு இன்னைக்கும் சூனபதிக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது யார் அனுப்புறது? யாரு இது? அமெரிக்காக்காரனா? இந்த யூ யூதனா? இஸ்ரேல் தேசத்தானா? யார் அனுப்புறது? அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்களே, ஏ அவங்க கொடியெல்லாம் எங்கடா அப்படின்னு கேட்கிறாப்புல. ஏன்டா சிரியா நாட்டு கொடியை எவனும் தூக்கிட்டு தெரிய மாட்டேங்கிறீங்க? எல்லாருமே பாலஸ்தீன கொடியை மட்டும் ஏன் தூக்கிட்டு தெரியுங்க? விஷயம் இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கலுவோம்.
Where is the Syrian flag? High Commissioner,
ஆ இப்ப கமிஷனருக்கு நிறைய டைரக்டா கேள்வி கேட்ப, ஐயா கமிஷனர் ஐயா, இந்த human human rights human rights அப்படின்னுக்கிட்டு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கீங்களே ஐயா கமிஷனர் ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆ
why is it that when Arabs kill millions of Arabs, no one bats an eye?
ah அடாடா, அப்ப வந்து ஏமன் நாட்டுல, சிரியாவுல, அந்த சூடான்ல எல்லாம் அநியாயமா கொல்லப்பட்ட ஜனங்கள்லாம் யாரு கொன்றிருக்காங்க அப்படின்னா அந்த அரேபியர்களை அரேபியர்களை கொன்றிருக்காங்க. தன்னுடைய இனத்தையே தன்னுடைய இனத்தை சேர்ந்தவன் அழிச்சிருக்கிறான். அதான் அதான் ஹை கமிஷனர்கிட்ட கேட்டிருக்காப்புல, ஹியூமன் ரைட்ஸ் ஹியூமன் ரைட்ஸ்னு எங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு காலையிலேருந்து பேசியிருக்காங்க. காலையிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் பேசியிருந்துருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுவாப்புல இவரு. அப்ப வந்து அரேபியர்கள் அரேபியர்களை கொல்றாங்க, புண்ணியவான்கள் புண்ணியவான், அதுனா அதான் அர்த்தம், புண்ணியவான்கள் புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்களை கொல்றாங்க. இப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒன்னு ஒன்னரை லட்சம் அப்படின்னு அநியாயமா கொன்னுக்குறாங்க ஒருத்தனுக்கு ஒருத்தனு. ஆனா
Where is the outrage and where are the protests?
அதான் கேட்கிறாப்புல, இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு நாற்பதனாயிரம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்றதும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்றதுமே உலகம் முழுசும் புரொட்டஸ்ட் பண்றீங்க, எங்க பார்த்தாலும் கலகத்தை உண்டு பண்றீங்க, அது செய்றீங்களே. ஏன்டா சூடானு சிரியா இருக்கு ஏமன் இருக்கு, நாங்களும் புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்க தானடா, நாங்களும் உங்க குரானை தானடா ஓதிக்கிட்டு இருக்கோம், நீங்க சொன்ன கண்மணி நாயத்தானே நாங்க அப்படியே தெய் தெய் அல்லா மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மசூதியில என்ன எங்களுக்கு போதிக்கிறாங்களோ அப்படியே நாங்க பிரதிபலிக்கிறோமே, அப்படியே நாங்க பட்டவங்களா மாறுறோமே, நாங்களும் அப்படித்தானே உங்க புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்க, எங்களையே நீங்க கொன்றுறீங்க. ஆனா இந்த இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு புண்ணியவானும் சூடானுக்காகவும் ஏமனுக்காகவும் சிரியாவுக்காகவும் எந்த ஒரு கொடியுமே பிடிக்க மாட்டேங்கிறீங்களே, பாலஸ்தீனத்துக்கு மட்டும் ஏன்டா இந்த கொடியை பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாப்புல. கவுன்சில் என்னமோ கீழே எழுதியிருக்காங்க, இவர் தான் ஹோம் மினிஸ்டர் பிரசிடென்ட், இவர் தான் கமிஷனர். அடாடா தலையை குனிஞ்சவர் குனிஞ்ச மேனிக்க இருக்கிறாப்புல, நிம்முற மாட்டேன் இப்ப இப்ப இவர் நிம்மு நிமித்த மாட்டாப்புல. ஏன்னு கேட்டா காலையிலேருந்து பேச்சு எப்ப பார்த்தாலும் இஸ்ரேல் அமெரிக்கா இஸ்ரேல் அமெரிக்கான்னு பேசிக்கிட்டே இருந்தாப்புல. அதனாலதான் அவன் கேள்வி கேட்டான். அவன் கே கேள்வி கேட்கும் பொழுது இன்னும் அடுத்து என்ன கேள்வின்னு பார்ப்போம்.
Why don't you mention the Houthis in Yemen, who have spent millions of dollars firing missiles at Israel
ஆடாடாடாடா என்னடா இது?
instead of feeding my starving people?
அதாவது ஹூதிஸ் அப்படிங்கிற இந்த புண்ணியவான்கள் மில்லியன் கணக்கான டாலர்களை செலவு பண்ணி ராக்கெட்டு கண்டுபிடிச்சி துப்பாக்கி வாங்கி இஸ்ரேலுக்கு ஏ ஏவுகணைகளை அனுப்பி இஸ்ரேலர்களோட போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, மில்லியன் கணக்கான டாலர்களை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ஏன்னா எங்க நாட்டில் உள்ளவங்களுக்கு ஏன்டா அவங்க இந்தாங்க அந்த துப்பாக்கியெல்லாம் எதுக்கு தேவையில்லாம சண்டை, இது ராக்கெட் வாங்குற காசுல இந்த பசியிலையும் பட்டினிலையும் இருக்கிற ஏமன்ல இருக்கிற இந்த அப்பாவி மக்களுக்கு, பசியில சாகிற மக்களுக்கு பத்து வருஷத்துல அஞ்சு லட்சம் பேர் பசினால செத்துருக்காங்களே, அதை ஏவுகணை வாங்குற காசுல துப்பாக்கி வாங்குற காசுல அந்த ஹூதிஸ் அப்படிங்கிற அந்த புண்ணியவான்கள் ஜனங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா கொடுத்துருந்தா என்ன அப்படின்னு கேட்கிறாப்புல. சரியான கேள்வி. கீழே குனிஞ்ச வந்தா தலையை குனிஞ்ச வந்தா இன்னும் எந்திரிக்க மாட்டேங்கிறான். அடுத்து கேட்கிற கேள்விதான் பயங்கரமானது. ஆ
May I ask why your report mentions Israel one hundred eighty-eight times, yet fails to mention the Islamic regime in Iran even once?
ah ஆடா பாவிகளா. அப்ப அவர் கேட்ட கேள்வி எப்படிப்பட்ட கேள்வி பார்த்தீங்களா? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நூத்தி எண்பத்தி எட்டு தடவை எண்ணி வச்சிருக்காப்புல. Israel Israel America Israel America Israel அமெரிக்கான்னு நூத்தி எண்பத்தி எட்டு தடவை வாயிலிருந்து பொழிஞ்சிருக்காப்புல வார்த்தையா. இஸ்ரேலு கொடும்பாவிகள், இஸ்ரேலு இப்படி செய்யறான், இஸ்ரேலு குண்டு போட்டான் அப்படின்னு காலையில இருந்து இஸ்ரேலை பத்தியே நூத்தி எண்பத்து எண்பத்தெட்டு தடவை அவன் மென்ஷன் பண்ணியிருக்கான். ஏண்டா அப்ப ஈரான்காரன் ஒண்ணுமே செய்யலையா? அவன் எத்தனை கேடுபாடான காரியங்களை செஞ்சிருக்கான், ஒரு தடவை கூட அவன் நீ ஏன் கண்டம் பண்ணல? அவன் தானே எல்லாத்துக்கும் ஆயுதம் வாங்கி கொடுக்குறான். அந்த மூணு பயங்கரவாதிகளை உருவாக்குனவன் யாரு? அவன் தானே ஈரானு. ஏன் அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட நீ சொல்ல மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற அப்படின்னு ஹியூமன். அதனாலதான் இந்த உலகத்துல ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. சும்மா பேருக்கு தான் அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்காங்க அந்த ஹியூமன் ரைட்ஸ்னு எல்லா நாடுகளையும் புண்ணிய நாடுகளையெல்லாம் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல ஹியூமன் ரைட்ஸ் அவரு. அவர் கமிஷனரா, அவர் பிரசிடென்டா. காலையில இருந்து இஸ்ரேலை பத்தியே பேசிக்கிட்டு இருந்திருக்காப்புல. நூத்தி எண்பத்தெட்டு தடவை இஸ்ரேலு இஸ்ரேலு இஸ்ரேலுன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காப்புல. இவர் பார்த்துக்கிட்டே இருக்கா எத்தனை தடவை இவன் இஸ்ரேலை பத்தி சொல்றான் அப்படின்னு எண்ணிட்டாப்புல. நூத்தி எண்பத்தெட்டு தடவை ஒரு தடவை கூட ஈரான் அப்படிங்கிற ஒரு வாக்கு அந்த பிரசிடென்ட், அந்த ஹியூமன் அந்த ரைட்ஸ் பிரசிடென்ட் வாயில வரவே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணமே தலையே அவன் தான். யாரு? ஈரான்காரன். ஹூதிஸை உருவாக்குனவன் அவன் தான், ஹமாஸை உருவாக்குனவன் அவன் தான், எசபுல்லாவுக்கு உருவாக்குனவன் அவன் தான், பாலஸ்தீனர்களுக்கு எல்லா விதமான ஆயுத சப்போர்ட்டுகளையும் செய்கிறவன் அவன் தான். பாலஸ்தீனத்துல வீடுகளை கட்டி கொடுக்காம அண்டர் கிரவுண்டுகளை கட்டி அதுக்குள்ள அந்த இஸ்ரேலிய ஹாஸ்டேஜுகளை அடைச்சி வைக்கிறதுக்காக சுரங்கங்களை கட்டினவன் அவன் தான். ஆனா ஒரு வார்த்தை கூட ஏயா நீ வந்து அந்த ஈரான்காரனை மென்ஷன் பண்ணல அப்படின்னு அந்த பிரசிடென்ட்டை கேட்கிறாப்புல. இவன் ஈரான்காரன் முழிக்கிறான் கடந்து. இந்த ஈரான்காரன் யாரு பிரசிடென்ட்டை பாக்குற, என்ன என்ன நம்மளை பத்தி சொல்லிவிட்டானே, பிரசிடென்ட் எதுவும் பாக்குறாப்புலையா இல்லையா அப்படின்னு இவங்க பாக்குற பார்வையிலே தெரியும் இவங்க சரியான திருட்டு பயலுங்க அப்படின்னு. இது இவன் முழி முழிக்கிற மொழியை பாத்தீங்களா, இதுல இருந்தே தெரியல.
How can you speak about the conflict while ignoring the party that has armed, trained, and funded terror proxies like Hamas, Hezbollah, and the Houthis, who have been bombing Israel thousands of times?
ஆஹ் அதான விஷயம். எதுக்கே கான்ஃபிளிக்டை பத்தி எதுக்கே நீ பேசுற? ஏன்னு கேட்டா ஹெசபுல்லா, ஹமாஸு, ஹூதிஸு அப்படிங்கிற பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் ஆயிரக்கணக்கான முறை இஸ்ரேலுக்குள்ள குண்டு குண்டுகளை வீசிக்கிட்டு அவங்கள க கடத்திக்கிட்டு போய்கிட்டு ஏகப்பட்ட பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள பத்தி ஏன் நீ வந்து ஒரு வார்த்தை கூட வாயை திறக்க மாட்டேங்கிற? ஆனா வந்து கான்ஃபிளிக்டை பத்தி நீ எதுக்கு பேசுற? கான்ஃபிளிக்டை பத்தி பேசுன அப்படின்னா ஹமாஸ் பயங்கரவாதிகளை பத்தி, ஹூதிஸ் பயங்கரவாதிகளை பத்தி, தீவிரவாதங்களை பத்தி நீ பேசணும். அதையெல்லாம் இவர் பேச மாட்டேங்கிறாப்புல. யாரு? பிரசிடென்ட், ஹியூமன் ரைட்ஸ் பிரசிடென்ட், அதெல்லாம் அவர் பேச மாட்டாப்புல. பயங்கரவாதிகள் வந்து செய்யறது, தீவிரவாதிகள் ஆயிரக்கணக்கான முறை இஸ்ரேலுக்குள்ள பிரச்சனைகளை பண்றவன் யாரு அப்படின்னா ஈரான்காரன், இந்த ஹூதிஸு, ஹெசபுல்லா, ஹமாஸ், இவங்க தான் இந்த பிரச்சனை ஆயிரக்கணக்கில்.
ஒன்று நூறு இரநூறுல ஆயிரக்கணக்கில் தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க குண்டு போட்டுக்கிட்டு ஏவுகணை அனுப்பிச்சுக்கிட்டு கடத்திக்கிட்டு போய்கிட்டு எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை பத்தி இந்த பிரசிடென்ட், ஹியூமன் ரைட்ஸ் பிரசிடென்ட் வாயவே திறக்க மாட்டேங்கிறாப்புல. ஆ
And why is Qatar sitting here as a
அந்த கத்தாருக்கு அதுக்குள்ள இது இது போட்டு உட்காந்துருந்துக்கிறது தான்.
member of the Human Rights Council when they host the Hamas terror leaders in luxury hotels?
அதான் அடா. இப்ப இந்த ஹியூமன் ரைட்ஸுக்கு கத்தாருக்காரன் எதுக்குடா நீ வந்த இங்க வந்து உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கிறாப்புல. இந்த கத்தார்ல இருந்து அந்த ஸ்போக்ஸ் பர்சனை அவன் வந்து உட்காந்துருப்பான் போல இருக்கு. அப்ப இந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலுக்கு நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கிறாப்புல. யாரு? கத்தார் நாட்டுல இருந்து வந்த அந்த அவங்கள கேட்கற அம்பாசிடரை கேட்கிறாப்புல. என்ன அப்படின்னா, நீ எதுக்கு இங்க வந்த ஏன்னு கேட்டா, ஹமாஸுக்கும் ஹூதிஸ்க்கும் எசபுல்லாவுக்கும் அவங்களுடைய லீடர்களுக்கு எல்லாமே லக்ஸூரிஸ் ஹோட்டல்ல வந்து நீ வந்து அவங்கள தங்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கோடிக்கணக்கில் நீங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா அவங்க என்னடானா அங்க இருந்து இவங்க மூணு விதமான தீவிரவாதங்களை இயக்கங்களை இயக்கிக்கிட்டு அவங்க குண்டு போட்டுக்கிட்டு ஏவுகணைகளை அனுப்பிச்சுக்கிட்டு அநியாயமா ஜனங்களை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ அந்த பயங்கரவாதிகளுடைய தலைவனுக்கு லக்ஸூரி ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்துக்கிட்டு நீ இங்க வந்து ஹியூமன் ரைட்ஸை பத்தி நீ எதுக்கு பேசுற? அடாடாடாடா, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது பயங்கரவாதங்களையும் தீவிரவாதங்களையும் உருவாக்குன அந்த லீடர்களை இவங்க லக்ஸூரிஸ் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டு அவங்கள சாப்பிட வச்சுட்டு இங்க ஹியூமன் ரைட்ஸுக்கு இங்க வருவாங்களாம். யாரு? கத்தார்ல இருந்து அம்பாசிடர்ஸ் வந்து உட்காந்துருக்காங்க. என்னடா இது, எல்லாம் கப்பு சிப்புன்னு இருக்காங்க. ஆம்பளை பொம்பளை ஒருத்தனும் எல்லாம் கீழே தலையை குனிஞ்சதா குனிஞ்சதோட சரி, நிமிரவே இல்லை. ஆஹ் அப்ப இவங்க எல்லாம் மீட்டிங் போட்டாங்கன்னா எப்ப பார்த்தாலும் இஸ்ரேலு இஸ்ரேலு அமெரிக்கா அமெரிக்கா இதே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்டா ஈரான்கார செய்கிற அக்கிரமம் கொடுமை, இந்த பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் செய்கிற கொடு கொடுமை இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு அவர் கேட்டிருக்காப்புல. அவர் தான் கேட்குறாப்புல. அதனாலதான் ஒருத்தன் கூட பதில் சொல்ல, என்னடா திருதுப்புன்னு இப்படி கேட்டுவிட்டானே கேள்வி. நான் நினைச்சேன் எல்லாம் எல்லாம் இவங்க நினைச்சிருந்துருக்காங்க, இவங்க நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு விரோதமாக ஏதாவது செய்வோம் அப்படின்னு ஒன்றா மீட்டிங் போட்டிருக்காங்க. ஆனால் கேட்டான் ஒருத்தன் எந்திரிச்சு ஒரு கேள்வி, ஏன்டா பாலஸ்தீனியர்களை நாற்பதாயிரம் பேர் செத்துட்டான்னு சொல்லி சும்மா வாயவும் கையவும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம அவங்க பாட்டுக்கு போய் இஸ்ரேலோட சண்டை போட்டு தானே இந்த பிரச்சனை வந்துச்சு. ஆனால் நாங்கள் ஏமனில் இருக்கிற நாங்கள் நாங்கள்லாம் எவன் கூட சண்டை போட்டோம், எங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கோம். ஆனால் எங்கள் பஞ்சத்தினாலேயும் பசியினாலேயும் எங்கள் மக்கள்லாம் அஞ்சு லட்சம் பேர் செத்தாங்க. ஆனால் அந்த ஹூதிஸுங்கிற பயங்கரவாதிகள் மில்லியன் கணக்கான டாலர்களை செலவு பண்ணி ஆயுதங்களை வாங்கி அநியாய ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு விட்டு அநியாயமா காசை கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த காசையெல்லாம் எங்களுக்கு கொடுத்தா நாங்களாம் வயிற்ற கழுவிக்கிருவோம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. இந்த கேள்விக்கு இந்த ஹியூமன் ரைட்ஸில் உள்ளவங்க ஒரு பதிலும் சொல்லாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க நம்ம எப்படி இந்த புண்ணிய புஸ்தகத்தை பற்றி புண்ணிய மதத்தை பற்றி நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னா எப்படி கப்பு சிப்புன்னு இருப்பாங்களோ அதே போல் இவங்களும் கப்பு சிப்புன்னு இருக்காங்க. கொடுமை. இதையெல்லாம் புண்ணியவான்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ கண்ணு கண்ணுக்குன்னு திறக்குமான்னு பார்ப்போம்.